தமிழகத்தில் 81 இடமா? சற்று முன் மொத்தமாக மாறிய கள நிலவரம். மொத்த அதிமுகவும் ஷாக், NDA செம்ம. கடந்த வாரம் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் 81 சட்டசபை தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. 3 இடங்களில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. அதிமுக கூட்டணி 10 இடங்களில் மட்டுமே முதல் இடத்தை பிடித்துள்ளது. லோக்சபா தேர்தல் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. ஆனாலும் கடந்த தேர்தலை விட ஓட்டு சதவீதம் குறைந்துள்ளது. அதேபோல அதிமுகவும் கடும் சரிவை கண்டுள்ளது. 39 லோக்சபா தேர்தலுக்கு உட்பட்ட 234 சட்டசபை தொகுதிகளில் 10 இடங்களை மட்டுமே அதிமுக முதலிடம் பெற்றுள்ளது. திருக்கோவிலூர், Edapadi, சங்ககிரி, உளுந்தூர்பேட்டை, பரமத்திவேலூர், அரியலூர், ஜெயங்கொண்டான், திருமங்கலம், விருதுநகர் தொகுதிகளில் அதிமுக முதல் இடத்தை பிடித்துள்ளது. தர்மபுரி மாவட்டம் பொன்னாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிகளில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக முதலிடத்தை பிடித்துள்ளது. மொத்தம் 234 தொகுதிகளில் இதுவரை இல்லாத அளவு 81 சட்டசபை தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக முதலிடம் பிடித்துள்ளது. தென் மாவட்டங்களில் சில சட்டசபை தொகுதிகளில் அதிமுக 4ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடம் பிடித்துள்ளது. 3இல் ஒரு பங்கு சட்டசபை தொகுதிகளில் 3ஆம் இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டிருப்பதால் அக்கட்சியினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தபோது பாஜகவால் தான் நாங்கள் அதிக தொகுதிகளில் தோற்றுவிட்டோம் என்று அதிமுக அமைச்சர்கள் தொடர்ந்து கூறி வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு பாஜக அதிமுக கூட்டணி முறிந்தது. கண்டிப்பாக இந்த தேர்தலில் நாங்கள் அதிக இடங்களை பிடிப்போம் என்று அதிமுகவினர் அதிகமாக பேசி வந்த நிலையில் தற்போது இந்த தேர்தல் முடிவு அவர்களுக்கு பெரும் பின்னடைவை கொடுத்துள்ளது. தனித்து நின்று ஒரு தொகுதியில் கூட அதிமுக ஜெயிக்காமல் பல தொகுதிகளில் 3வது 4வது இடங்களுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இது தற்போது தமிழ்நாட்டில் பலராலும் பேசப்பட்டு வரும் ஒன்றாக இருக்கின்றது. இனி போகும் காலங்களில் அதிமுக கட்சி என்ன ஆகுமோ என்று அதிமுக தொண்டர்கள் பலரும் புலம்பி வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. என்னடா BJP காரங்கள ஒரு ஓரமாக உட்காந்து கதறிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ சந்தோஷமா வீடியோ பண்ணிட்டு இருக்காதுன்னு நினைக்காதீங்க. உடன்பிறப்புகளை இது நீங்க கதற வேண்டிய நேரம். நேத்திலிருந்து ஏகப்பட்ட மீம்ஸ் போட்டு கிண்டலும் கேலியும் எங்களை பண்ணியாச்சு. போதும், நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு போய் ஓட்டு வங்கியோட சதவீதங்களை போய் பாருங்க. நாங்க முன்னாடி போயிருக்கோம், உங்களோட ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பாருங்க. பார்த்து 26க்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. எங்களை கிண்டல் பண்ணதெல்லாம் போதும், நாங்கெல்லாம் கதறல, இது உங்களோட டர்ன் கதறதுக்கு.
இன்னும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லணும்னா கோவை பாராளுமன்றத்தை எடுத்துட்டோம்னா 4,50,000 ஓட்டு வந்து Annamalai அண்ணா வாங்கியிருக்காரு. அந்த 4,50,000 ஓட்டுக்கு வந்து ஒத்த ரூபாய் காசு கொடுக்கல, எந்த இலவச பொருளும் கொடுக்கல, சிக்கன் பிரியாணி கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல. Annamalai அப்படிங்கிற பேருக்காகவும் Annamalai அப்படிங்கிற நபருக்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போட்ட உழைப்புக்கும் கிடைத்த ஓட்டு தான் அந்த 4.5 லட்சம் ஓட்டு. அதுலயும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சூலூர் சட்டமன்றத்துல சாமலாபுரம் பேரூராட்சியில வந்து என் கூட நான் கண் கூட பார்த்த அத்தனை கட்சி காரியகர்த்தாக்களும் அவ்வளோ வேலை செஞ்சாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.